திருச்சிற்றம்பலம். சுந்தர தமிழ் மாலை இந்த தொகுப்பில் ஒவ்வொரு வாரமும் ஆரூரர் அருளிய அற்புதமான திருப்பாட்டு பார்த்துட்டு வரோம். கடந்த வாரம் ஆரூரர் திருவாரூர் பரவியூன் மண்டலியில் அருளிய அற்புதமான திருப்பாட்டை பார்த்தோம். இன்னைக்கு ஆரூரர் திருவாரூர் பெருமானை எண்ணி பதிகம் பாடுகிறார். ஏழாம் திருமுறை முப்பத்தி ஏழாவது பதிகம், பண் கொல்லி. முதல் பாடல். குருகு பாய கொழும் கரும்புகள் நெறிந்த சாறு அருகு பாயும் வயலம் தன் ஆரூரை பருகும் ஆறும் பணிந்தேத்தும் ஆறும் நினைந்து உருகுமாறும் இவை உணர்ந்த வல்லீர்களே. பாடலுடைய பொருள்: பறவைகளே, நீங்கள் பறந்து செல்லவும் செழுமையான கரும்புகள் நெறிதலால் உண்டான சாறானது அருகேயுள்ள வயல்களில் பாய்கின்ற அழகும் குளிர்ச்சியும் கொண்ட திருவாரூரில் எழுந்தருளியுள்ள பெருமானை யான் உள்ளத்தில் நினைக்கும் தன்மையையும் வணங்கி போற்றும் முறையையும் ஆகிய இவற்றை என் பொருட்டு அவருக்கு அறிவிக்க வல்லீர்களோ. இப்போ இரண்டாவது பாடல். பறக்கும் எம் கிள்ளைகாள் பாடும் எம் பூவைகாள் அரகண் என்ன தகும் அடிகள் ஆரூரை மறக்ககிக்கில்லாமையும் வளைகள் நில்லாமையும் உறக்கம் இல்லாமையும் உணர்த்த வல்லீர்களே. பாடலுடைய பொருள்: பறக்கின்ற எம் கிளிகளே, பாடுகின்ற எம் பூவைகளே, அறத்தின்கண் என்று கூறத்தக்க தலைவரான திருவாரூர் இறைவனை யான் ஒருபோதும் மறக்காத நிலையையும் அக்கவலையால் என் கைவளையல்கள் நில்லாது கழன்று வீழ்தலையும் உறக்கமற்ற நிலையையும் அவருக்கு அறிவிக்க வல்லீர்களோ. இப்போ மூணாவது பாடல். சூழும் ஓடி சுழன்று உழலும் வெண்ணாரைகாள் ஆளும் அம்பொன் கழலடிகள் ஆரூரர்க்கு வாழுமாறும் வளைகழலும் ஆறும் எனக்கு ஊழுமாறும் இவை உணர்த்த வல்லீர்களே. பாடலுடைய பொருள்: சுற்றிலும் ஓடி சுழன்று திரியும் வெள்ளை நாரைகளே, எம்மை ஆளுகின்ற அழகிய பொன்னால் செய்யப்பட்ட கழல் கொண்ட திருவடிகளையுடைய ஆரூர் பெருமானுக்கு யான் வாழும் முறையையும் வளையல்கள் கழலும் நிலையையும் ஊழி நிலையையும் அறிவிக்க வல்லீர்களோ. இப்போ நான்காவது பாடல். சக்கிரவாளத்து இளம் பேடைகாள் சேவல்காள் அக்கிரமங்கள் செய்யும் அடிகள் ஆரூரருக்கு வக்கிரம் இல்லாமையும் வளைகள் நில்லாமையும் உக்கிரம் இல்லாமையும் உணர்த்த வல்லீர்களே. பாடலுடைய பொருள்: சக்கரவாளை பறவையின் இளம் பேடைகளே, சேவல்களே, முறையானவற்றை செய்யாமல் உள்ள திருவாரூர் தலைவர் யான் மாறா நிலையை உடையதையும் எம் வளையல்கள் உடல் மெலிவால் வீழ்தலையும் அவர் மீது சினமற்ற தன்மையையும் கூற வல்லீர்களோ.
இப்போ ஐந்தாவது பாடல். இலைகொள் சோலை தலையிருக்கும் வெண்ணாரைகாள் அலைகொள் சூலப்படையடிகள் ஆரூரருக்கு கலைகள் சேர்கின்றதும் கனவளை கழன்றதும் முலைகள் பீர்கொண்டதும் மொழிய வல்லீர்களே. பாடலுடைய பொருள், இலைகளிலும் சோலைகளிலும் அடை காக்கும் வெண் நாரைகளே, வருந்துதலை கொண்ட சூலாயுதத்தை கொண்ட திருவாரூர் இறைவருக்கு எம் ஆடைகள் நெகிழ்வதையும் பெரிய வளையல்கள் கழல்வதையும் கொங்கைகள் பசலையடைதலையும் சொல்லுவீர்களோ? இப்போ ஆறாவது பாடல். வண்டுகாள் கொண்டல்காள் வார் மணல் குருகுகாள் அண்டவாணர் தொழும் அடிகள் ஆரூரை கண்ட ஆறும் காமத்தீ கனன்று எரிந்து மெய் உண்ட ஆறும் இவை உணர்த்த வல்லீர்களே. பாடலுடைய பொருள், வண்டுகளே, மேகங்களே, நெடிய மணல் திட்டுகளில் உள்ள பறவைகளே, தேவர்கள் வணங்குகின்ற திருவாரூர் பெருமானை நான் ஒரு நாளே கண்டேன். இதனால் இன்று வரை ஏற்பட்டுள்ள காமத்தீயோ என் உடம்பில் மூண்டெரித்து உடல் முழுவதையும் எரிக்கின்றது. இக்கொடுமையை தாங்க முடியாத நிலையில் உள்ளேன். இதனை அவரிடம் உணர்த்த வல்லீர்களோ? இப்போ ஏழாவது பாடல். தேன் நலம் கொண்ட தேன் வண்டுகாள் கொண்டல்காள் ஆண் நலம் கொண்ட எம் அடிகள் ஆரூரருக்கு பால் நலம் கொண்ட எம் பனைமுலை பயந்து பொன் ஊன் நலம் கொண்டதும் உணர்த்த வல்லீர்களே. பாடலுடைய பொருள், தேனின் இனிமையை உண்ட தேன் வண்டுகளே, மேகங்களே, பசுவினது நலத்தை கொண்ட எம் தலைவராகிய திருவாரூர் இறைவனுக்கு பாலின் நலத்தை கொண்ட எம் பருத்த கொங்கைகள் பசலை போர்த்து பொன்னிற உடம்பின் அழகையெல்லாம் கொள்ளை கொண்டதை அறிவிக்க வல்லீர்களோ? இப்போ எட்டாவது பாடல். சுற்றுமுற்றும் சுழன்று உழலும் வெண்ணாரைகாள் அற்றமுற்ற பகர்ந்து அடிகள் ஆரூரருக்கு பற்றுமற்று இன்மையும் பாடுமற்று இன்மையும் முற்றுமற்று இன்மையும் மொழிய வல்லீர்களே. பாடலுடைய பொருள், சுழன்று சுற்றித் திரிகின்ற வெண்ணாரைகளே, எம் தலைவராகிய திருவாரூர் இறைவனிடம் யாம் உற்றதைக் கண்டு யான் வேறு பற்றில்லாதவற்றையும் மலரால் தூற்றப்படுதலையும் வேறு உறவினர் இல்லாமையையும் உணர்த்த வல்லீர்களோ? இப்போ ஒன்பதாவது பாடல். குரவம் நார குயில்வண்டு இனம்பாட நின்று அரவமாடும் பொழில் அம்தன் ஆரூரரை பரவி நாடுமதும் பாடி நாடுமதும் உருகி நாடுமதும் உணர்த்த வல்லீர்களே. பாடலுடைய பொருள், குறாமலர்கள் மணம் வீசும் குயில்களும் வண்டு கூட்டங்களும் பாடவும் பாம்புகள் படமெடுத்து நின்று ஆடும்படியான சோலைகள் சூழ்ந்த அழகும் குளிர்ந்ததுமாயுள்ள திருவாரூரை யான் வணங்கி துதிப்பதையும் பாடி போற்றுவதையும் மனம் கரைந்து உருகுவதையும் அவரிடம் அறிவிக்க வல்லீர்களோ? இப்போ பத்தாவது பாடல். கூடும் அன்ன பிடைகாள் குயில் வண்டுகாள் ஆடும் அம்பொன் கழலடிகள் ஆரூரை பாடும் ஆறும் பணிந்தேத்தும் ஆறும் கூடி ஊடுமாறும் இவை உணர்த்த வல்லீர்களே. பாடலுடைய பொருள், நும் சேவலோடு கூடி மகிழும் அன்னப்பேடைகளே, குயில்களே, வண்டுகளே, நடனமாடுகின்ற அழகிய பொற்கழல் அணிந்த திருவடிகளை உடைய திருவாரூர் இறைவனை அடையும் பொருட்டு யான் பாடும் முறையும் புகழும் முறையும் பணிந்தேத்தும் முறையும் கூடி ஊடும் முறையையும் என் பொருட்டு அவரிடம் அறிவிக்க வல்லீர்களோ. இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான பதினோராவது பாடல் பார்க்க போறோம். நித்தமாக நினைந்து உள்ளம் ஏத்தி தொழும் அத்தன் அம்பொன் கழலடிகள் ஆரூரை சித்தம் வைத்த புகழ் சிங்கடியப்பன் மெய்ப்பத்தன் ஊரன் சொன்ன பாடுமின் பத்தரே. பாடலுடைய பொருள், நாள்தோறும் மனத்தால் நினைந்து போற்றி யாம் வணங்குதற்குரிய தந்தையும் அழகிய பொற்கழல் அணிந்த இறைவனாகிய திருவாரூர் பெருமானை மனதில் வைத்து புகழினை உடைய சிங்கடியப்பனும் மெய்யடியானான சுந்தரன் சொன்ன இப்பத்து பாடல்களை அடியவரே பாடுங்கள். இன்னைக்கு ஆரூரர் திருவாரூர் பெருமானை நோக்கி அருளிய அற்புதமான இந்த திருப்பதிகம் பார்த்தோம். அடுத்த வாரம் சுந்தரருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பாட்டு பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.